சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். மார்கழி பிறந்து விட்டது. பிறந்து மூன்று நாட்கள் ஆகின்றது இன்றோடு சேர்த்து. இந்த மார்கழி முழுவதும் யார் ஒருவர் காலையில் அதிகாலையில் எழுந்து ஆலயங்களுக்கு செல்கின்றார்களோ அவர்களுக்கு தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், இது வந்து தேவர்களினுடைய பிரம்ம முகூர்த்த காலம். நிறைய பேர் வந்து காலையில் கோவிலுக்கு போகிறத வந்து ஒரு வழக்கமாக வச்சிட்ருப்பாங்க இந்த மார்கழி மாதத்தில். அதனால் இந்த வீடியோவில் நான் சொல்ல வருகின்ற கருத்து என்ன அப்படின்னா இரண்டு கருத்துக்கள். அந்த கருத்தை வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஒன்று, வீட்டில் விளக்கு ஏற்றுவது. காலையில் எழுந்து நிலைவாசலில் இரண்டு விளக்கு வந்து ஏற்றுவாங்க. இது நாம் இந்த வருடத்தில் பன்னிரெண்டு மாதங்கள் இருக்குது. எந்த மாதத்திலாவது இந்த மாதிரி அதிகாலையில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றுறத நீங்கள் பார்த்துருப்பீங்களா? கிடையவே கிடையாது. மார்கழி மாதம் மட்டும்தான், ஒரே ஒரு மாதம் முப்பது நாட்கள் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நாம் ஏன் ஸ்ரத்தை எடுத்து இந்த முப்பது நாட்களும் அதிகாலையில் எழுந்து விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்ற எண்ணம் நம் மனசுக்குள் வர வேண்டும். வந்து நாம் வந்து யாருக்காக நாம் விளக்கு ஏற்றுறோம்? நமக்காகத்தானே, நம் வீட்டிற்காகத்தானே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ள ஏற்படணும். ஏற்பட்டு நாம் தான் காலையில் எழுந்து குளிச்சு முடித்து நிலைவாசலில் வந்து நிலைவாசலுக்கு நல்லா வந்து ஈரத்துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு பச்சரிசி மாவால் கோலத்தை போட்டுட்டு வாசலுக்கு கொஞ்சம் மஞ்சள் குங்குமத்தை வச்சு புஷ்பங்களை வச்சு விளக்கை வந்து ஏற்றி வச்சு பாருங்கள். அவ்வளவு ஒரு தெய்வீக கடாட்சமாக இருக்கும். எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ கடன்கள், எத்தனையோ பிரச்சனைகள் இப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான பூஜைகளை நாம் தொடர்ந்து செய்து வரும்போது நிச்சயமாக சொல்கிறேன், அந்த பிரச்சனைகள் எல்லாமே அதாவது ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து குறையிறத உங்களாலேயே காண முடியும். அதனால் சிறப்பு மிக்க மாதம், தேவர்களுக்கே பிராமி முகூர்த்தம் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதனால் இந்த ஒரு மாதத்தில் நிலைவாசலில் விளக்கு ஏற்றுங்க. ஆறு மணிக்குள்ளே ஏற்றுங்க. முடியல அப்படின்னா ஏழு மணிக்கு கூட ஏற்றுங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் ஆறு மணிக்குள்ள சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாகவே ஏற்றுவதுதான் சிறப்பு. அதுதான் நியாயமும் கூட, அதுதான் தர்மமும் கூட. நம்முடைய சாஸ்திரம் சொன்னது அதுதான். முடியாத பட்சத்தில் விடாதீங்க. ஏழு மணிக்கோ எட்டு மணிக்கோ நிலைவாசலில் ரெண்டு விளக்குகளை வந்து ஏற்றி வைங்க. இது வந்து முப்பது நாட்களும் ஒரு வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முப்பது நாட்களும் நிச்சயமாக கோவிலுக்கு காலையில் போயிட்டு வாங்க. அதாவது ஒரு ஆறு மணிக்குள்ளே போயிட்டு வரலாம். அந்த நேரத்தில் இருட்டாக இருக்கும், தனியாக போக முடியாது, பயமாக இருக்கும். இப்படியெல்லாம் இருக்கும்போது ஒரு ஏழு மணி, எட்டு மணி, ஒன்பது மணிக்குள்ளேயாவது இந்த மார்கழி மாதத்தில் கோவிலுக்கு வந்து நிச்சயமாக போயிட்டு வாங்க. இதன் மூலமாக வாழ்க்கையில் ஒரு படி முன்னேற்றம் என்பது ஏற்படும். போன வருடத்தை விட இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரியும், இந்த வருடத்தை விட அடுத்த வருடம் இன்னும் நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால் இந்த முப்பது நாட்களும் இந்த இரண்டு விஷயங்களை தவறாமல் செய்யுங்க. இடையூறுகள் பெண்களுக்கு வரும்போது அந்த நான்கு நாட்களை விட்டுடுங்க. மற்றபடி வந்து எந்த கேப்பும் வராத மாதிரி பார்த்து நீங்கள் இந்த இரண்டு விஷயங்களை செய்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் நிச்சயம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.